நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்படுவதாக சென்னை காவல் ஆணையரகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது தெலுங்கு பேசும் மக்களை சீமான அவதூறாக பேசிவிட்டதாக கூறி கொலை மிரட்டல் விடுக்கப்படுவதாக நாம் தமிழர் கட்சியினர் புகார் கடிதம் கொடுத்துள்ளார்கள் அந்த கடிதத்தில் கடந்த இருபத்தி எட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சந்தோஷ் என்ற நபர் இன்ஸ்டாகிராம் சமூக வலைதளத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் விதத்தில் சீமானின் தலை விரைவில் துண்டாக்கப்படும் விரைவில் தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு போட்டி நிலவும் நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்திற்கு இரங்கல் செய்தி அதிவிரைவில் வரும் அனைத்து கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவிப்பார்கள் தெலுங்கு பேசும் மக்களை தவறாக பொது தளத்தில் பதிவிட்டால் அதற்கு முழு பொறுப்பு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு அதன் விளைவு மரணம் என்று கொலை மிரட்டல் படுத்த உள்ளதாக அவர்கள் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது